எனக்கு தெரிஞ்ச ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊரில் ஒரு வைத்தியர்ட மகன், இப்போ நாங்கள் நினைக்கிற வைத்தியர்ட மகன் ஒன்பது எடுத்தால் அவன் என்ன வைத்தியராகணும்னு தானே எங்களோட ட்ரெடிஷனில் வந்த விஷயம். அவர் என்ன செஞ்சார், இதை தெளிவாக விளங்கி இருந்தார். பிள்ளைக்கு அவர் முடிவெடுக்க வாய்ப்பு கொடுத்தார். அந்த பிள்ளை எடுத்த முடிவு, I am not going to do any other streams, நான் வொக்கேஷனல் ஸ்ட்ரீமில் இந்த குறிப்பிட்ட ஒரு தொழிலை நான் தெரிவு செஞ்சு அந்த தொழில் துறையில் நான் என்ன வளர்த்து கொள்ள போகிறேன் என்று முடிவெடுக்கிறார். இப்போ யார் முடிவெடுத்தது? பிள்ளை. பேரண்ட்ஸ் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. எத்தனை ஏ எடுத்த புள்ள? ஒன்பது ஏ. நீங்கள் கேட்ட கேள்விக்கு அடுத்து மறைமுகமாக ஒரு பதில் இதில் இருக்குது. நாங்கள் ஒன்பது ஏ எடுத்துறோன்னே அவங்கள நாங்கள் தான் ப்ரெஷர் பண்ணுறது, அதை படி இதை படி. அவன் விருப்பத்தை கேட்கலாம். ஏன் ஒன்பது ஏ எடுத்த ஒரு புள்ள எங்களோட ஒரு இஸ்லாமிய பல்கலைக்கழக நாங்கள் எங்களை எடுத்துக்கொள்ளும் ஜாமியா நலமியாக போய்த்து ஒரு நல்ல அறிஞராக வரக்கூடாது. நாங்கள் ஏற்கனவே சொன்ன ஆறு அறிஞராக, எப்படி அறிஞர்? ஒரு துறை அறிஞர் அல்ல, பல்துறை சார்ந்த ஒரு அறிஞராக உருவாகக்கூடாது. அப்போ எங்களோட நிறுவனங்களும் அந்த பல்துறை அறிஞர்கள் உருவாகிறதுக்கான வசதியை செய்து கொடுக்குற ஒரு கடமைப்பாடு அது அவங்களுக்கு இருக்குது. அது வேறொரு டாபிக், அப்படித்தானே? ஆகவே ஒன்பது ஏ எடுத்தால் இந்த ஸ்ட்ரீம்கள் மட்டும்தான் படிக்கணும்னு ஒரு பிழையான கருதுகோள். இன்றைக்கு தொழில் உலகம் என்று வார நேரம் மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு துறை தான் ஐடி துறை. Technology, automation, cloud computing, artificial intelligence, big data, இப்படி பல துறைகள் வருது. அப்ப இந்த துறைகளில் படிக்கிறது உண்மையாகவே நல்ல ஐக்கியூ உள்ள பிள்ளைகள், மேத்தமெட்டிக்கல் பேக்ரவுண்ட் உள்ள பிள்ளைகளுக்கு மிகச்சிறந்த துறை அது. இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய ஒரு துறை அது. ஆனால் எங்களோட ஒன்பது ஏ எடுத்தார்கள் எத்தனை பேர் அந்த துறைக்கு போகிறாங்க? ஆகவே ஒன்பது ஏ எடுத்த பிள்ளைகளை அவர்கள் அந்த குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ள டாக்டர், இன்ஜினியர் தான், வேறு அதுக்கு அங்கே இல்லை, லோயர் எல்லாம் பிறகு. அப்போ ஒன்பது ஏ எடுத்த பிள்ளைகளை அந்த இடத்துக்கு நாங்கள் போடுறது அவங்களோட உண்மையான விருப்பம் இதில் இருக்குதான்னு பார்க்காம வற்புறுத்தி, நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட கேட்ட கேள்வி, இவங்களோட விருப்பத்துக்காக நீ அங்கே கொண்டு போய் போடுறோம். போட்டாலும் அந்த பிள்ளைக்கு அதை இழுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்காது. இந்த இடத்துல தான் கரியர் கீ என்ற கரியர் அசஸ்மெண்ட் டெஸ்ட்டை நாங்கள் செஞ்சு ஒரு புள்ள எந்த துறைக்கு மிக பொருத்தமானவர் என்னதை அடையாளம் காண்றோம். அடையாளம் கண்டு மிகச்சரியாக அந்த பிள்ளைகளுக்கு வழிகாட்டுவோம். நாங்கள் சொல்கிறோம்ல, நீ ஒன்பது எடுத்திருக்கிறா, நீ இதுதான் செய்யணும். நான் உதாரணம் மட்டும் சொல்கிறேன். அதுக்கு உதாரணம்னா இந்த கரியர் கீ எப்படி ஒரு சயின்ஸ் விஞ்ஞானத்துறையில், விஞ்ஞானம்னா ரெண்டும் மேத்ஸும் பயோவும் படிக்க போகிற ஒரு பிள்ளையாக இருந்தால் அந்த பிள்ளை இன்வெஸ்டிகேட்டிவ் டைப்பான பிள்ளையாக இருக்கணும். பர்சனாலிட்டி ஆறு வகையாக பிரிக்கிற கரியர் பர்சனாலிட்டியை அதில் ஒன்று தான் இன்வெஸ்டிகேட்டிவ், ஆய்வு தேடல் உள்ள பிள்ளையாக இருக்கணும் அந்த பிள்ளை. அது நேரம் மேத்தமெட்டிக்கல், ஃபிசிக்கல் உலகத்தை ஃபிசிக்ஸோட சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்கள் ஆர்வம் கூட உள்ள பிள்ளையாக இருக்கணும். அப்போ இந்த ரெண்டு வகை பர்சனாலிட்டியும் உள்ள பிள்ளைகளை நாங்கள் கைட் பண்ணுவோம். உங்களுக்கு மேத்ஸ் படிக்கலாம் நீங்கள், அல்லது பயோ சயின்ஸ் படிக்கலாம். நாங்கள் அதோடு தான் நிப்பாட்டிக்கொள்ளும். படிக்கலாம்னு தான் சொல்லுவோம் நாங்கள், நீங்கள் படிக்கணும்னு சொல்ல மாட்டோம். எங்கள்கிட்ட பாசையில் சொல்கிறேன், இது ரெண்டும் வித்தியாசம் இருக்கிறா இல்லையா? ஆகவே நாங்கள் வந்து இந்த பிள்ளைகளுக்கு இப்படியான முறையான வழிகாட்டலை ச விஞ்ஞானபூர்வமான இந்த பரிசோதனைகளை அடிப்படையாக கொண்ட வழிகாட்டல்களை வழங்காததின் காரணமாகத்தான் ஒன்பது எடுத்த பிள்ளைகள் கூட அந்த அவங்களுக்கு அந்த துறையில் ஆர்வம் இல்லாததால் ஒரு ப்ரெஷரை தூக்கி கொண்டு சுமந்து கொண்டு ஸ்ட்ரெஸ்ஸோடு படிக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்காலம் சூனியமாக போகிறது. ஆகவே இந்த நிலைமை மாற வேண்டும். குறிப்பாக இந்த இடத்துல எல்லா பாடசாலைகளையும் எல்லா ஊர்களையும் சைக்கோமெட்ரிக் டெஸ்ட்டை அடிப்படையாக கொண்டு எந்த துறைக்கு இந்த பிள்ளையோட ஆளுமை கூடுதலாக இருக்குதோ அந்த துறைக்கு அந்த பிள்ளையை அனுப்ப வேண்டும். ஒன்பது ஏ எடுத்ததுக்காக பயோக்கு அனுப்புறது பொருத்தமானதல்ல.